வணக்கம் தோழர்களே. ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்ற மொமெண்ட் தாங்க இப்போ. அது என்ன ஸ்வீட் எடு கொண்டாடு? வாத்தியார்களை உட்கார வச்சு பாடம் புகட்டி இருக்காங்க மாணவர்கள். சங்கி வாத்தியார்களை சப்பு சப்புன்னு அரைஞ்சு புரியுற மாதிரி சொல்லி இருக்கிறாங்க மாணவர்கள். டெல்லியில வேற லெவல்ல சம்பவம் நடந்திருக்குங்க. இத பேசலன்னா அப்புறம் என்ன பேச்சு சொல்லுங்க? அரசியல்ல நமக்கு அடுத்த தலைமுறை நம்ம பிள்ளைங்க மிகச்சரியாக மேல வர்றாங்க, அப்பப்ப சரியா பாடத்தை நடத்திட்டு இருக்காங்கன்னா அதை கொண்டாடுறதை விட வேற என்ன வேலை இருக்கு சொல்லுங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரல் ஆகுதுங்க. அந்த வீடியோ என்ன அப்படின்னா, டெல்லி யூனிவர்சிட்டியின் கீழே இருக்கக்கூடிய லக்ஷ்மிபாய் கல்லூரின்னு ஒண்ணு இயங்கி வருது. அஃபிலியேட்டட் கல்லூரி, இந்த யூனிவர்சிட்டி கீழே இயங்கக்கூடிய ஒரு காலேஜ். அந்த காலேஜோடைய பிரின்சிபல் பிரத்யூஜ் வத்சலா அப்படின்னு அவங்க பேரு. பேரே தெரியுது அந்த அம்மா நூலு அப்படின்னு. இந்த வத்சலா என்ன பண்ணிருக்கிறாங்க, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால வகுப்பறைகளை எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணும், என்ன பண்ணலாம், சாணியை கரைச்சு வகுப்பறைகளினுடைய சுவர்கள் எல்லாம் பூசுறாங்க. இது பெருசா வைரல் ஆச்சு. என்னடா இது, இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கூட மூளை இல்லாம சாணியை கரைச்சு சுவர் பூரா உட்கார்ந்து அந்த அம்மாவே நேரடியா பூசுறாங்க பாருங்களேன்.
मैम एक बार मिट्टी दिखा देना, वीडियो बना रहे हैं थोड़ा सा।
பாத்தீங்கல்ல? ஏங்க ஒரு பிரின்சிபலுங்க, ஒரு பிரின்சிபால் எப்படி இருக்கணும்? ஒரு காலேஜ்ல மாணவர்களுக்கு வழிகாட்டியா இருக்கணும், பகுத்தறிவோடு சிந்திக்கிறவரா இருக்கணும், மாணவர்களுக்கு அடுத்த தலைமுறையை உருவாக்கி கொடுக்கிற வல்லமையோட ஆளுமையோடு இருக்கணும். எதுவுமே இல்லாம சாணியை தடவிட்டு உட்கார்ந்துருக்கு ஒரு பிரின்சிபால். இதுகிட்ட படிக்கிற பிள்ளைங்க என்னத்தை வழங்கும்னு நான் கேக்குறேன். ஏங்க ஒரு நிறுவனத்தினுடைய, குறிப்பா கல்வி நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்புங்க. இவங்க உட்கார்ந்து சாணி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் ஜெய் ஸ்ரீராம் எழுதின ஒருத்தனை பாஸ் பண்ணி விடுறாங்க யூனிவர்சிட்டியில. வடக்க பரிச்ச பேப்பர்ல ஆன்சர் தெரியலங்க, ஆன்சர் தெரியாதனால ஜெய் ஸ்ரீராம்னு எழுதியிருக்கான், பாஸ் பண்ணி விட்டான் அந்த ஆளு வாத்தியாரு. யாருடா நீங்கெல்லாம், ஏலியன் கூட வேற மாதிரி இருக்கும் போல இருக்கேடா. நீங்க ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து பொத்தக்கடின்னு குதிச்ச மாதிரி இல்ல திருறீங்க. ரொம்ப மோசங்க. கல்வி நிலையங்களை பாழ்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த கும்பல். உள்ள நுழைஞ்சு ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலினுடைய எது நியாயம்னு அது இந்த அறவை காட்டு மூளைக்கு தெரியுதோ அதையெல்லாம் பரப்புகிற செயல் திட்டங்களா வடிவமைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கு. அதனாலதான் கல்வி நிலையங்களை மாநிலத்தினுடைய கையில இருந்து அந்த அதிகாரத்தை பறிக்கிறதுக்கான வேலை நடக்குது. இங்க ஏன் கையெழுத்து போட மாட்டேன்னு உட்காந்து ரம்மி ரவி அல்சாட்டையம் பண்ணாரு? உயர்கல்வி நிலையங்களை சீரழிக்கணும்னு தான் அவங்க பிளானு, திட்டமே அதான். தமிழ்நாட்டின் உயர்கல்வி நிலையங்கள் தான் அரசியல் கூடாரங்களா இருந்தது. நான் படிச்ச காலத்துலதான் உயர்கல்வி படிக்கும் போதுதான், கல்லூரியில படிக்கும் போதுதான் மாணவர் சங்கத்தினுடைய தலைவரானேன். மாணவர் சங்கத்துல இயங்கும் போதுதான் நான் அரசியலை கத்துக்கிட்டேன். அதுக்காக போராட்டம் பண்ணி நாங்க அரெஸ்ட் ஆயிருக்கோம் பல முறை. அப்போ உயர்கல்வி நிலையங்கள் பகுத்தறிவு கூடாரங்களா இருக்கணும். நம்ம நிறைய படிச்சுக்கிற கத்துக்கிறதுக்கு, அரசியலா தெளிவடைகிறதுக்கு, சமூகம் குறித்து புரிந்து கொள்வதற்கான ஒரு இடம் தான் உயர்கல்வி. அப்படி தமிழ்நாடு இருக்க கூடாதுன்றதுக்காக தான் தமிழ்நாட்டை அழிச்சு ஒழிக்கிறதுக்கான வேலையை இந்த கும்பல் பண்ணிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு புரியுதா? வடக்க பாருங்க, சாணியை தடவுது ஒரு முதல்வர். இந்த அம்மா எல்லாம் மாடு மேய்க்க போயிடலாம். இப்படியே பாத்தீங்கன்னா இன்னொரு போட்டி தேர்வுகள்ல கொஸ்டின் பேப்பரை வித்து கல்லா கட்டுறானுங்க. வடக கொஸ்டின் பேப்பர், போட்டி தேர்வுகளுக்கான கொஸ்டின் பேப்பரை வித்துட்டு அதுல லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறது. நீட் கொஸ்டின் பேப்பர் அதை வித்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது. அப்புறம் ஜெய் ஸ்ரீராம் எழுதுனா பாஸ்போர்ட் விடுறது. யாரா நீங்களாம்? அப்பா சாமிகளா, ஒரு நூல்ல தப்பிச்சு நம்ம தமிழ்நாட்டுல பிறந்துட்டோப்பா. கொஞ்சோண்டு மூளை வேலை செய்யுது நமக்கெல்லாம். இவனுங்க சுத்தமா கழட்டி கையில வச்சுட்டு திரிவானுங்க போல இருக்கு மூளைய. இந்த வைரல் வீடியோ பெரும் கோபத்தை பொது சமூகத்துக்கு உருவாக்குச்சு. சங்கிகள் தான் மூளை இருக்காது, நமக்கு இருக்கும்ல. பொது சமூகம் கடுமையா கொந்தளிச்சது. நேத்து முழுவதும் கடுமையான கோபத்தை பொது சமூகம் காட்டுச்சு. உடனே இன்னொரு சம்பவம் நடக்குது. இந்த டெல்லி யூனிவர்சிட்டியினுடைய மாணவர் சங்க தலைவர் இருக்கார்ல, அவர் பண்ணதான் சம்பவமே. அந்த மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் பேரு ரேணுகாத்ரி. இந்த ரேணுகாத்ரி நேத்து பூரா இந்த முந்தா நாள்ல இருந்து ஓடிக்கிட்டு இருக்குல்ல, இந்த அரைவேக்காட்டுத்தனத்தை பார்த்துட்டு நேத்து ஒரு தடாலடியான சம்பவம், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று நடக்குதே, அதான் அங்க நடந்திருக்கு. அடிதடி கிடையாது, பெரிய பிரச்சனை எதுவும் இல்ல. என்ன பண்ணிருக்காங்க, ஐம்பது கிலோவுக்கு மேல சாணிய, மாட்டு சாணிய பையில எடுத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு கிலோ எடுத்துக்கிட்டு மாணவர்கள் போயிட்டாங்க. அந்த அந்த காலேஜுக்குள்ள நுழைஞ்சு மாணவர்கள் ஐம்பது கிலோவுக்கு மேல மாட்டுச்சாணியை எடுத்துக்கிட்டே உள்ள போயிட்டாங்க. உள்ள போய் பிரின்சிபால் ரூமுக்கு போனா பிரின்சிபால் இல்ல. இப்ப பிரின்சிபால் வந்து வெளியே எங்கேயோ போயிட்டாங்க. வெளியே மீன்ஸ் காலேஜுக்குள்ளே வேற எங்கேயோ இருக்கிறாங்க. இவங்க போய் பிரின்சிபால் கதவை திறந்து, அந்த ரூமுடைய கதவை திறந்து சாணியை கரைச்சு அந்த சவத்துல அப்புறாங்க. அவனே ஒரு அம்மா வர்றாங்க, வந்து கேக்குறாங்க, என்னங்க நீங்க சுவத்துல அரைச்சு, ஏங்க எங்க ரூம் எல்லாம் குளு குளு குளுன்னு இருக்கணும்னு வகுப்பறைகள் குளு குளுன்னு குளிரூட்டணுன்றக்காக நீங்க என்ன பண்ணீங்க, சாணி அரைச்சிங்க, சாணியை பூசுனீங்க. அதை கேட்டவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க, இது ஒரு ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்ட் எப்படி பண்றோம், பாரம்பரிய முறைப்படி அந்த அறைகளை குளிரூட்ட முடியுமா அப்படின்னு ஆய்வு பண்ணோம். அடாடாடாடா, உங்க ஆய்வு இருக்கு பாருங்க. நீங்க ஆய்வு எப்படி பண்ணுவீங்க தெரியுமா? எதுக்குமே லாயக்கு இல்லாதது இந்த தண்ணி அப்படின்னு கங்கை தண்ணிய சொல்லி இருக்கும் போது அதை தூக்கிட்டு போய் எய்ம்ஸ் மருத்துவமனையில, டெல்லியில இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனையில கொடுத்து இந்த தண்ணியா குடிச்சா கொரோனா போகுமான்னு ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொன்னவங்க தானே நீங்க. காயத்ரி மந்திரம் சொன்னா நோய் குணமாகுமா அப்படின்னு அதே எய்ம்ஸ் மருத்துவமனையில ஆராய்ச்சி பண்ண சொன்னவங்க தான் நீங்க. கைய தட்டினாலோ அல்லது கரண்டியும் தட்டையும் எடுத்து டொப்பு டொப்புன்னு தட்டினாலோ கொரோனா ஓடி போயின்னு சொன்னவங்க நீங்க தானே. சரி, அதை விடுங்க, டார்ச் அடிச்சா லைட் அடிச்சா லைட்டு பிடிச்சா கொரோனா ஓடிருன்னு சொன்னவங்க நீங்க தானே. உங்களுக்கு என்ன மூளை இருக்கும்? கேட்டா ஆய்வு பண்றாங்களாம், ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்களாம். இந்த சவத்துல சாணியை பூசினா குளு குளுன்னு இருக்குன்ற ஒரு ப்ராஜெக்டுக்காக பண்ணாங்களா? அடாடே, இந்த காத்திரி இருக்கா பிள்ளையில சைலண்டா போறாப்புல சாணியை தூக்கிக்கிட்டு அவர் வாட்டு பூச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சிறுபிள்ளைத்தனமா இருக்கு, எப்படி விளையாடுறீங்க? நான் மேடம் நீங்க செஞ்சா அதெல்லாம் குளிரூட்டுவதா இருக்கும், நாங்க சொன்னா சின்ன பிள்ளைங்க தனமா? என்ன மேடம் நீங்க தப்பா சொல்லியிருப்பீங்களா? ஒரு ரூம சாணியை பூசி குளிர் ஊட்டுறீங்கன்னா உங்க ரூம நாங்க சாணியை பூசி குளிர் ஊட்டுறோம். இனி உங்களுக்கு ஏசியே தேவைப்படாது, அவசியப்படாது. நாங்க சாணியை தேய்ச்சு குளிர் ஊட்டி இனி உங்க ரூம் பாருங்க குளு குளு குளுன்னு இருக்கும் மேடம் அப்படின்னு வச்சு வேற லெவல்ல அந்த பையன் சம்பவம் பண்ணிவிட்டாரு. அதுலயும் மாணவர்கள் எல்லாம் அந்த பையனோட சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்களாம் ஆளுக்கு ஒரு பையில சாணியை தூக்கிட்டு வந்து தடவ ஆரம்பிச்சிட்டாங்க. இது பெரிய அசிங்கமா போச்சு. இந்தியா முழுவதும் நேற்று பேசு பொருளானது இந்த விஷயம்தான். இன்றைக்கு வைரல் ஆயிட்டு இருக்க அந்த வீடியோஸ். ஏண்டான்னா எல்லா இடங்களிலும் சங்கிகள் தங்கள் நியாயத்தை நிலைநிறுத்திட முடியாது. மூளை இருக்கிற பிள்ளைங்க, அடுத்த தலைமுறை, சமூகத்தை நேசிக்கிறவங்க, பகுத்தறிவோடு செயல்படுறவங்க ஆஹ் இருக்கத்தான் செய்வாங்க. வடக்க அந்த பிள்ளைங்க வந்து உட்கார்ந்து அடிச்சு அட்டி இருக்குல்ல, வேற லெவல் அடி. இதே எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கல்லூரியில போய் பாஜக காரன் எல்லாரும் ஐடி கார்டை கழட்டி கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் நடத்தும் போது அந்த கூட்டத்தவே போட்டா எடுத்து போட்டு பொளந்து விட்டவங்க தானே மாணவர்கள் மும்பையில. ஞாபகம் இருக்குங்களா? நம்ம அதை பேசியிருக்கோம். இப்ப உங்ககிட்ட பேசும்போது எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. இப்படி எல்லா இடங்களையும் வச்சு சம்பவம் பண்றாங்க. இதே ஜேஎன்யூ ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி, அங்க போய் துப்பாக்கியால எல்லாம் சுட்டாங்க எலெக்ஷன் அப்போ. இதே பாஜக கும்பல், கம்யூனிஸ்ட் லீடர்கள், அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் தலைவர்கள், மாணவ தலைவர்கள், அவங்களெல்லாம் துப்பாக்கியால சுட்டாங்க. ஒரு நூல்ல தப்பிச்சவர் தான் உமர் ஹாலித். அவரை தான் முடிச்சு நாலு வருஷமா உள்ள போட்டு வச்சிருக்காங்க. பயம், ஏன்னா அவர் ஒரு கம்யூனிஸ்ட், வெளியே வந்தா மிரட்டி விடுறாரு, மாணவர் வேற வேற லெவல் சம்பவம் பண்றவரு. அவரை பார்த்தா இவன் பயந்துகிட்டு இருக்கான். அதனாலதான் நாலு வருஷமா தூக்கி உள்ள போட்டிருக்கான். சோ இவ்வளவு நெருக்கடிகளுக்கு இடையில, இவ்வளவு அயோக்கியத்தனங்களுக்கு இடையில இந்த புள்ளைங்க அப்படி கண்ணா எந்திரிச்சு நின்னு அவங்க பொருள் எடுத்து போடுறது இருக்குல்ல, அது வேற லெவல் சம்பவம். நீ சாணிய வச்சு உருட்டுனியா, நானும் அதே சாணியை வச்சு உருட்டி விடுறேன்னு உருட்டி விட்டு இனி மேடம் ரூம்ல எல்லாம் ஏசி தேவைப்படாதுங்க அப்படின்னு முடிச்சு விட்டு போயிருக்காங்க பாருங்களேன்.
क्योंकि रिसर्च प्रोजेक्ट है।
अच्छा पीछे।
भी शर्म नहीं है।
मैम अभी नहीं है।
बहुत अच्छी बात है, क्यों नहीं है?
नहीं तो आप उनकी एब्सेंस पे तो बंद होती है ना उनके ऑफिस में।
तो बच्चे के एब्सेंस के बिना ही क्लासरूम में गोबर लगाया गया, बच्चे तो नहीं थे वहां पे मौजूद। मैडम के आज रूम में जो रिसर्च उन्होंने करी है वो रिसर्च यहाँ भी लागू होनी चाहिए।
तो यहाँ क्यों लागू होगी?
यहाँ होगी लागू, पूरी तरीके से लागू होगी।
शैतान को बुलाओ।
आपके रूम में तो एसी है, इसको उतरवा के स्टूडेंट्स के रूम में क्यों नहीं लगवाते आप? पानी है पीने का? सबसे पहली प्रॉब्लम वॉशरूम की है। सैनिटरी पैड वेंडिंग मशीन है आपके अंदर गोबर लगा है, उसकी जगह एसी कौन कौन चाहता था? एक बार हाथ। ये कंडीशन सर्विस में नहीं है, एक भी फ्लश वर्किंग नहीं है, की जरूरत ही नहीं थी। तीन साइड की क्लासरूम हमें देखने को मिल रही है, इनमें जितने भी उठा के क्लासरूम की हालत। अपने घर गई है, ऑफिस गई है, मुझे नहीं पता। हमने उनके पूरे रूम को गोबर से लिपा है, जो उन्होंने क्लासरूम को लीपने का काम किया था।
பாத்தீங்களா? சம்பவம்னா இதாங்க. ஆக மாணவர்கள் வந்து வாத்தியாருக்கு பாடம் சொல்லி கொடுக்கிற லெவல்ல கேடுகட்டத்தனமா வட இந்தியா இருக்கு. கல்வி சூழலை காவு வாங்கி கொண்டிருக்கிறது காவிகள். அதுக்கு ரொம்ப பக்காவா பக்கத்துணையா நிக்கிறது மோடியும் அமித்ஷாவும். இந்த கூட்டம் இருக்கிற வரையில் இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் பின்னுக்கு இழுத்துட்டு போகிற ஒரு அசாதாரண சூழல் இந்தியாவில் இருக்கிறது தோழர்களே. சோ கல்வி நிலையங்களை பாதுகாக்கிறது நம்முடைய முதல் வேலையா இருக்கணும். அதுதான் பகுத்தறிவு கொடுக்கும், அதுதான் கேள்வி கேட்க வைக்கும், அதுதான் அதிகாரத்துக்கு எதிராக மக்களை திரட்டும். சோ கல்வி அறிவு என்பது ரொம்ப முக்கியம். நம்ம பிள்ளை நம்ம பிள்ளைகளை ஒரு கூட்டம் முட்டாளாக்க பாக்குதுன்னு பார்த்தா இன்னொரு கூட்டம் நின்னு அடிச்சு ஆடி நம்ம பிள்ளைங்களே வந்து நின்னு களத்துல கதற விட்டுருக்காங்க அப்படின்னா வேற லெவல் சந்தோஷங்க. அப்பாடா, இதுதான் சம்பவம்.